தேவனுக்குள் அன்பானவர்களே, இங்கிலாந்து தேசத்தில் தேவனால் மிகவும் வல்லமையாக பயன்படுத்தப்படும் போதகர் G A Antony அவர்கள் உலகமெங்கும் சென்று தேவ ஊழியத்தை மிகவும் வல்லமையாய் செய்து வருகிறார். இவரது வல்லமையின் ஜெபங்களினாலும் தேவ வார்த்தையினாலும் ஆயிரத்துக்கு மேலானோர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் விடுதலையாக்கப்பட்டு சாட்சியாய் நிற்கின்றார்கள்.
சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கொப்பாய் இருக்கிற மனுஷனுக்கும் பயந்து வானங்களை விரித்து பூமியை அஸ்திவாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதுக்கு நீ யார்?
இவரது வல்லமையின் ஜெபத்தினால் வாய் பேசாதவர்கள் பேசுகிறார்கள், முடவர்கள் நடக்கிறார்கள், கேன்சர் கட்டிகள் மறைகின்றன, பேய்கள் அலறி ஓடுகின்றன, தீராத வியாதிகள் தீருகின்றன. ஆம், உங்கள் துக்கமும் சந்தோஷமாய் மாறிட அழைக்கிறார் இயேசு.
தன்னுடைய பிள்ளைகளை எப்பவும் அன்பாக நேசிக்கிற ஒரு தேவன். ஆகவே நன்மையை செய்வதற்காக இந்த நாள் அவர் நீங்கள் கூட எதிர்பார்க்கிற முடிவே அது நன்மையான ஒரு முடிவாக என் தேவன் அதை செய்து தருகிறார்.
விசுவாச தேவ சபையின் தலைமை போதகர் G A Antony அவர்களால் வழங்கப்பட்ட தேவ செய்தியின் ஒரு பகுதியை உங்கள் ஆசீர்வாதத்துக்கென இப்பொழுது வழங்குகிறோம்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விசுவாச தேவ சபையின் மூலமாய் அநேகர் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அத்தோடு கூட நாங்களும் இந்த விசுவாச தொனியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறதையும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறதையும் கேள்விப்பட்டு நம் தெய்வத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக என்னுடைய இருதயத்தில் போட்ட வசனம் லூக்கா சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அவர் கரையிலே இருந்து இறங்கின போது நெடுநாளாய் பிசாசுகள் பிடித்திருந்தவனும் வஸ்திரம் தரியாதவனும் வீட்டில் தங்காதவன் பிரேத கல்லறையிலே தங்கினவருமாயிருந்த அந்த பட்டணத்து மனுஷன் ஒருவன் அவருக்கு எதிர்கொண்டு வந்தான். அவன் இயேசுவை கண்டபோது கூக்குரலிட்டு அவருக்கு முன்பாக விழுந்து, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று மகா சத்தத்தோடு சொன்னான். அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போகும்படி இயேசு கட்டளையிட்டபடியினாலே அப்படி சொன்னான். அந்த அசுத்தாவி வெகு காலம் அவனை பிடித்திருந்தது. அவனை சங்கிலிகளினாலும் விலங்குகளினாலும் கட்டா கட் கட்டுண்டு காவல் பண்ணப்பட்டிருந்தும் கட்டுக்களை முறித்து போட்டு பிசாசினால் வனாந்திரத்துக்கு துரத்தப்பட்டிருந்தான். இந்த வேளையிலே நீங்கள் கேட்கிறதான இந்த சம்பவம், இயேசு போய்கொண்டிருக்கிற போது ஒரு மனுஷன் பிசாசினால் பிடிபட்டு அவன் கல்லறைகள் மடி நடு நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருந்தானாம். அவனை ஒருவராலும் சங்கிலியினாலே கட்ட முடியவில்லை. அவனை ஒருவனாலும் ஒருவராலும் அடக்க முடியவில்லை. அவன் வீட்டிலே தரித்திராதவன், அவன் வஸ்திரங்களை உடுக்காதவன், அவன் யாரோடும் சம்பந்தம் கலக்காதவன். அப்படியாய் அந்த மனுஷன் இருந்தான். அப்படி இருந்த சூழ்நிலையிலே இயேசு அவனிடத்தில் போகிற போது அங்கே அவனை பிசாசு கட்டி வைத்திருந்ததை இயேசு அறிந்தபடியினால் அந்த பிசாசு பிடித்த மனிதன் அவனை விடுதலையாக்க அவர் அந்த பிசாசுக்கு கட்டளையிட்டார். அந்த பிசாசு அவனை விட்டு போகும்படியாக. என் வேதம் சொல்லுகிறது, அவர் கட்டளையிட்டபடியினால் அந்த பிசாசு பிடித்த மனுஷன் இயேசு நடந்து போகிற போது பார்த்து சொல்கிறான், உமக்கும் எனக்கும் என்ன, இன்னும் உம்முடைய வேளை வரவில்லை, ஏன் எங்களை கெடுக்க வந்தீரோன்னு சொன்னபோது என் ஆண்டவர் அவனை விட்டு வெளியே நீ போன்று சொல்லி கட்டளையிட்டிருந்தபடியினால் அந்த பிசாசு அவனை விட்டு போனது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படுகிறது. பின்பு நீங்கள் வே பின்னுக்கு நீங்கள் பார்க்கிற போது அவைகள் பன்றிகள் நடுவிலே போவதற்காக கேட்டனவை. ஆனால் தேவன் அதற்கு அனுமதி கொடுத்தார். அவைகள் பன்றிகள் மூலமாய் அங்கே போய் மாண்டு அந்த பன்றிகளும் செத்தது, அந்த ஆவிகளும் அங்கே போனது என்று சொல்லி வேதத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல உங்களோடு கூட நான் இந்த முழு காரியத்தையும் நான் சொல்லாவிட்டாலும் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனிதன் வீட்டில் தரித்திராதவன், அதாவது வீட்டில் இருக்க முடியாதவன், வஸ்திரங்களை உடுக்காதவன், ஒருவராலும் அவனை அடக்க முடியாதவன். அவனை சங்கிலியினால் கட்டினாலும் அவனை கட்டி வைக்க முடியவில்லை. சங்கிலி எல்லாம் அறுத்து கொண்டு அவன் போய்விடுவான். அவன் தங்குகிற இடம் கல்லறை. பிரியமான சகோதரி சகோதரியே, இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களும் ஒவ்வொரு மனுஷர்களை பார்க்கிற போது ஒரு மனுஷன் அடங்காவிட்டால் அவனை பார்த்து இவன் ஒரு அடங்காதவன் என்று அந்த மனிதனையே பழி சொல்லிவிட்டு போகிறார்கள். அல்லது இவன் ஒரு அசிங்கமானவன்டா, இவன் ஒரு அசிங்கமானவன் என்று அந்த மனிதனையே குற்றம் சாட்டிவிட்டு போகிறார்கள். ஒரு மனுஷன் வீட்டில் அவன் அடங்கவில்லை என்றால் அவன் வீட்டில் அடங்காதவன் என்று சொல்லி, அவன் வீட்டில் தரிச்சிருக்காதவன் என்று சொல்லி அவனை குறை சொல்லிவிட்டு போகிறார்கள். அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒரு பாவத்தில் அடிமத்தனத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட மனுஷன் என்று அந்த மனிதனை குற்றப்படுத்தி விட்டு போகிறார்கள். ஆனால் என்னுடைய வேதம் சொல்லுகிறது, இவனை இப்படி செய்ய வச்சது பிசாசு என்று சொல்லப்படுகிறது. பிசாசு பிடிச்சிருந்தபடியினால, பிசாசினால் அந்த மனிதன் ஆளப்பட்டபடியினால அவனால் வீட்டில் இருக்க வீட்டில் தரிச்சிருக்க முடியவில்லை. அவனால் வஸ்திரங்கள் ஒழுங்காக உடுக்க அவனால் முடியவில்லை. அவன் தன்னுடைய சரீரத்தையே கீழி கிழித்து கொண்டே இருந்தான். அவனை யாருமே அடக்க முடியவில்லை. அவன் கல்லறைகள் மத்தியிலே மனுஷர்கள் வாசம் பண்ண முடியாத இடங்களிலே, அங்கே அசிங்கமான பயங்கரமான இடங்களிலே அவன் வாசம் பண்ணினான் என்று சொல்லப்படுகிறதல்லவா? இதில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் தான். என் தேவன் மனிதனை நல்லவராகத்தான் படைத்தார். ஆனால் மனிதனுக்குள்ளே அங்கே பிசாசு அங்கே உருவெடுக்கிற போது, பிசாசு வாசம் பண்ணுகிற போது, பிசாசு ஒரு மனுஷனை ஆளுகை செய்கிற போதுதான் அவன் அங்கே மாறுகிறான் என்று பார்க்கிறோம். இந்த நல்ல மனிதனுக்குள்ளே பிசாசு பிடிக்கப்பட்டபடியினால், பிசாசு அவனை ஆளுகை செய்தபடியினால் அவன் வீட்டிலே இராமல் அவன் வீதி வீதியாய் போகிறவனாய், கிராமம் கிராமமாய் போகிறவனாய், கல்லறைகளை நோக்கி போகிறவனாய், அங்கே அசிங்கமான காரியங்களை செய்கிறவனாய் அவன் காணப்பட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய குடும்பத்திலும் சில வேளையில உங்கள் கணவனாய் இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளாய் இருக்கலாம், உங்களுடைய யாராவது உறவினர்களாய் இருக்கலாம். பிறக்கிற போது நல்லாகத்தானே இருந்தார்கள். வளர்ந்து சில காலங்கள் வரும் வரைக்கும் அவர்கள் நல்லாகத்தானே இருந்தார்கள். ஆனால் திடீரென்று அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம். என்ன மாற்றம்? நல்லாக படித்த இந்த பிள்ளைதான், அல்லது நல்லாக படித்த இந்த கணவன் தான், அல்லது நல்லாக இருந்த இந்த நபர் தான். ஆனால் திடீரென்று அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்திருக்கிறதே. அவன் வீட்டில் தங்குறான் இல்லையே, அவன் வீட்டுக்காரரோடு ஐக்கியமாக இல்லாமல் இருக்கிறானே, வீட்டில் அன்பில்லாமல் இருக்கிறானே, வீட்டில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறானே, அவன் வீட்டை வெறுத்து வெளியால போகிறானே, அதுக்கு காரணம் என்ன? திடீரென்று நீங்கள் சொல்வீர்கள் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கெடுக்கிறார்கள், அல்லது திடீரென்று சொல்கிறார்கள் அவன் ஒரு மாற்றம், அவனுடைய ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்று. அருமையான தேவஜனமே, யாருமல்ல காரணம். அதுக்கு காரணம் சத்துரு, அதுக்கு காரணம் பிசாசு. நல்லா இருந்த ஒரு மனுஷனை பிசாசு சூழுகிற போது, பிசாசு பிடிக்கிற போது அவன் இங்கே பார்க்கிறோம் ஐக்கியத்தை விரும்பாதவனாய் இருக்கிறான், மனிதர்களுடைய சமாதானத்தை விரும்பாதவனாய் இருக்கிறான், பெற்றோருடைய சத்தத்தை அவன் கேட்க முடியாதவனாய் இருக்கிறான். அல்லது கணவன் மனைவி என்றால் நல்ல கீழ்ப்படிதலான நல்ல வார்த்தைகளுக்கு அவனால் கீழ்ப்படிய முடியாமல் போகிறது, நல்லொழுக்கம் உள்ளவனாக அவனால் வாழ முடியாமல் போகிறது. அதுக்கு காரணம் அவன் அல்ல, அவனை கட்டி ஆளுகிற பிசாசு. இதை தெரியாதபடியினால் அநேக ஜனங்கள் அந்த மனிதனை வெறுக்கிறார்கள், அந்த பிள்ளைகளை வெறுக்கிறார்கள், அந்த நபரை வெறுக்கிறார்கள். அருமையான தேவ ஜனமே, நீங்களும் நானும் எந்த மனிதர்களையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் இவர்கள் இப்படி மாறினார்கள்? என்னத்தினால மாற்றப்பட்டார்கள்? What is the reason? என்ன இதுக்கு காரணம்? அதை நீங்கள் பார்ப்பீர்களே. ஆனால் ஒவ்வொரு மனுஷனும் நல்லா இருந்த மனுஷன் திடீரென அவன் மாறுகிற போது அவனுக்குள்ள ஏதோ சம்திங், ஏதோ ஒன்று நடந்து விட்டது. என்ன நடந்தது? வேற ஒன்றுமல்ல, சத்துரு அவனை பிடித்து விட்டான். சத்துரு அவனை கையாளுகிறான். சத்துரு அவனை வழி நடத்துகிறான். அருமையான தேவ ஜனமே, இதை உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் இதை புரிந்து கொள்ளுகிறதில்லை. ஜனங்கள் இதை புரிந்து கொள்ளுகிறதில்லை. நல்லா இருந்த மனிதன் திடீரென மாறிவிட்டான். நல்லா இருக்கிற மனிதன் போகிறான். குடிக்காதவன் திடீரென குடிக்க வலிக்கிறான். புகைக்காதவன் திடீரென புகைக்கிறான். அதுக்கு காரணம் யார்? சத்துருதான். அங்கே பார்க்கிற நல்லா இருந்தவன் வேசித்தனங்களை, விபச்சாரங்களை, அசுத்தங்களை, காம விகாரங்களை, பெல்லி சூனியங்களை, கூடாத காரியங்களை செய்ய காரணம் அவன் அல்ல, அவனை கட்டி ஆளுகிற சத்துரு. அருமையான தேவச்சனமே, இந்த சத்துருவை யார் அறிய முடியும்? தேவன் ஒருவர் தான் அறிய முடியும். அதே போல தேவ பிள்ளைகளும் அறிய முடியும். அப்படியானால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு நல்லா இருந்த ஒரு மனிதன் திடீரென மாறுகிறான் ஆனால் அதுக்கு என்ன காரணம் என்பதை நாங்கள் விசாரித்து அந்த காரணத்தை நாங்கள் அறிய முயற்சிக்கின்ற போது நமக்கு தெரியும், அங்கே பிசாசானவன் ஒரு மனுஷனை கட்டி ஆளுகிறபடியினால் நல்லா இருந்தவன் கெட்டு போகிறான். ஜனங்களினுடைய அக்கியத்தை விரும்புகிறவன் தனிமையில போகிறான். குடிபோதை ஒன்றும் இல்லாதவன் திடீரென குடிபோதைக்கு அடிமையாகிறான். அங்கே பாவத்தை வெறுத்த ஒரு மனுஷன் திடீரென பாவத்தை நேசிக்கிறான். அதுக்கு காரணம் அவனுக்குள்ள வாசம் பண்ணுகிற பிசாசானவன் தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனங்களே, அப்படியாய் அங்கே பாவத்தினுடைய சம்பளம் மரணம். அந்த மரணத்தை அங்கே அதிகாரியாய் உடைய பிசாசானவன், அந்த பிசாசினால் ஆளப்பட்டு கொண்டிருந்த அந்த மனுஷனை இயேசு கண்டு அவனை அதிலே இருந்து விடுதலையாக்குகிறார். வஸ்திரம் இல்லாதவன் திரும்ப வஸ்திரத்தை உடுக்கிறதை காண்கிறோம். கல்லறையில வாசம் பண்ணினவன் திரும்பி தன்னுடைய வீட்டுக்கு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு அப்படியான ஒரு சூழ்நிலையில உங்களோட பிள்ளைகள் யாராவது இருக்கலாம், உங்களோட கணவன் யாரா இருக்கலாம், யாராவது ஒரு நபராக இருக்கலாம். நீங்களும் நான் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு காரியம், அந்த இயேசுவிடத்துல அவனை காண்பிக்க வேணும். அந்த இயேசுவிடத்துல அவனை ஒப்பு கொடுக்க வேணும். அந்த இயேசுவிடத்துல அவனை நாங்கள் கையளிக்கின்ற போது என்னுடைய இயேசுடைய வேலை சிறைப்பட்டவர்களை விடுதலை ஆக்கிறவர். வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாராம். அங்கே பார்க்கிறோம் லூக்கா நாலு பதினெட்டுல சிறைப்பட்டவர்களை அவர் விடுதலை ஆக்கிறவர். ஏசாயா அறுபத்தொன்னு ஒன்றில் சொல்லுது, சிறைப்பட்டவர்களுக்கு அவர் அங்கே விடுதலை கொடுக்கிற ஒரு தெய்வம். அதனால ஒரு மனுஷன் பிசாசுனுடைய கட்டில சிறைப்பட்டிருக்கிற போதுதான் அவனுடைய வாழ்க்கை பிசாசுக்குரிய காரியமாய் மாறுகிறது. அவன் ட்ரக்ஸ் அடிக்க காரணம் என்ன? ஸ்மோக் பண்ண காரணம் என்ன? குடிக்கிறதுக்கு காரணம் என்ன? பாவத்தை செய்கிறதுக்கு காரணம் என்ன? பிசாசானவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறபடினால் அவன் அவனை பிடித்தபடினால அவன் தன்னுடைய வழிகளில தான் அந்த பிள்ளையை வழி நடத்துகிறான், அந்த நபரை வழி நடத்துகிறான். ஆனால் நீங்களும் நானும் அந்த மனிதர்களை வெறுக்க வேண்டாம், அந்த மனிதர்களை ஒதுக்க வேண்டாம். அவர்களுக்காக தேவனிடத்துல பரிந்து பேசுவோம். அவர்களுக்காக தெய்வத்தினிடத்துல கொண்டு போய் விடுவோம். அவர்களை கொண்டு போய் இயேசுடைய பாதத்தில் விடுவோம். இயேசுடைய பாதத்தில் விடுகிற போது அன்றைக்கு இந்த மனிதனை விடுதலை ஆக்கின அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அன்றைக்கும் அந்த மனிதனை தேடிப்போன அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று சொல்லி யோவான் ஒன்றில் சொல்லப்பட்ட வசனத்தின்படி இன்றைக்கு இந்த இயேசு வார்த்தையாயிருக்கிறபடினால், இந்த வார்த்தை இந்த வேளையிலே என் மூலமாய் உங்களிடத்தில் தேடி வருகிறபடினால், நீங்கள் விசுவசித்தால், இது மெய்யாகவே இது தேவனுடைய வசனம் என்று நீங்கள் விசுவசித்தால், இந்த வார்த்தைக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கிற போது, இந்த வார்த்தையின் இடத்துல இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் உங்களோட பிள்ளைக அல்லது உங்களோட நபரை அல்லது இந்த இந்த பாதிக்கப்பட்டு அடிமைப்பட்டிருக்கிற நபரை நீங்கள் ஒப்பு கொடுக்கிற போது இந்த வார்த்தை அவர்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்படுது. இயேசு விடுவிக்கிறவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் தம்முடைய ஜனங்களை ரட்சிக்கிறவர் என்று சொல்லப்படுது. அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரையும் வெறுக்க வேண்டாம். குடிகாரன் என்று அவனை வெறுக்காதீர்கள். ட்ரக்ஸ் என்று அவனை வெறுக்காதீர்கள். மதுபோதையில் இருக்கிறான் அவனை வெறுக்காதீங்கள். ஒரு பாவத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான் அவனை வெறுக்காதீங்கள். அவனுக்குள் இருக்கும் ஆவியை அறிந்து அந்த ஆவியை நீங்கள் அறிந்தபடினால இயேசுவிடத்தில் கொண்டு வாருங்கள். அந்த நபரை இயேசுவிடத்தில் வையுங்கள். என்னுடைய இயேசு விடுதலையாக்குவார். என்னுடைய இயேசு அவர்களை சுகப்படுத்துவார். வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுத்தது போல அங்கே பார்க்கிறோம், நிர்வாணமாய் இருந்த மனுஷன், அவமானப்பட்டிருந்த மனுஷனுக்கு என் கர்த்தர் அங்கே வஸ்திரத்தை கொடுத்தாரேயானால், இன்றைக்கு நீங்கள் உங்களோட பிள்ளையினால் அவமானப்படுகிறீர்களா? அல்லது அந்த நபரை குறித்து அவமானப்படுகிறீர்களா? அந்த நபரே அங்கே ஒரு அவமானமாய் காணப்படுகிறாரா? Don't worry, கவலைப்பட வேண்டாம். இயேசுவிடத்தில் வைக்கிற போது இயேசு அவனை திரும்ப மாற்றுவார். இயேசு என்ன வகையில் அந்த மனுஷன் அவமானப்பட்டானோ அந்த இடத்தில் இருந்து அவனை கர்த்தர் தூக்கி எடுத்து அவனை மேன்மையாய் கர்த்தர் வைப்பார். அருமையான சகோதரனே, சகோதரியே, அங்கே கல்லறைகள் மத்தியில் வாசம் பண்ணினவனை ஆண்டவர் தன்னோடு கூட வச்சு மனுஷர்கள் மத்தியில் அவனை உயர்த்துவாரேயானால், இன்றைக்கு எனக்கு வீடு வேண்டாம், எனக்கு சொந்தம் வேண்டாம், எனக்கு பந்தம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு உறவொன்றும் வேண்டாம், எனக்கு என்னுடைய உறவினர் யாருமே வேண்டாம் என்று சொல்லி சில பிள்ளைகள் ஓடி ஒளிஞ்சிருக்கக்கூடும். சில நபர்கள் வேறு பிரிஞ்சு போய் வாழ்ந்திருக்கக்கூடும். சில புருஷன் கணவி அங்கு கணவன் அங்கே விட்டுட்டு போயிருக்கக்கூடும். கவலைப்பட வேண்டாம். அவர்களை இந்த நாளில் இயேசுவிடத்தில் நீங்கள் வைப்பீர்களே ஆனால் அவர்களை என் கர்த்தர் தொடுவார். அவர்களை எந்த இடத்துல இருந்தாலும் வேதம் சொல்கிறது, கல்லறையிலே இருந்த அந்த மனிதனை தேடி இயேசு போனது உண்மை என்றால் இன்றைக்கு உங்களுடைய நபரை தேடி என்னுடைய இயேசு போவார். அவர்களை எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, என்னுடைய இயேசு போய் அவர்களை விடுதலையாக்குவார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இந்த வேளையிலே அந்த இயேசப்பாவிடத்தில் உங்களுடைய நபரை ஒப்புக்கொடுங்கள். அவர் அவர்களை தொடுவார், அவர் அவர்களை விடுதலையாக்குவார், அவர் அவர்களுடைய இருதயங்களை மாற்றுவார். அங்கே பவுல் சொல்கிறான், அங்கே ரோமர் ஏழில் சொல்கிறது, நான் விரும்புகிறதை நான் செய்யாமல் விருப்பம் இல்லாததை செய்கிறேன். அதுக்கு காரணம் நான் அல்ல, எனக்குள்ள பாசம் பண்ணுகிற பாவம். யார் என்னை இந்த பாரகியத்திலிருந்து விடுதலையாக்குவார்? நான் நிர்பந்தமான மனுஷன், யார் என்னை இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலை ஆக்குவார்னு சொல்லி அவன் கதறுவது போல உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எதிர்பார்த்து வெறுத்திருக்கிற நபர், நீங்கள் அங்கே சில வேளையில் உங்களை விட்டு பிரிந்து போன நபர், அல்லது நீங்கள் பார்த்து ஓ இவனால் நமக்கு அவமானம், இவளால் அவமானம் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிற அந்த நபர் ஒரு வேளைகளில் தங்கட உள்ளத்தில் ஐயோ நான் செய்யக்கூடாது என்று தானே நான் அதை செய்திடுறேன், எனக்கு விருப்பமில்லாத தான் நான் செய்கிறேன், குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனே ஆனால் நான் குடிச்சிடுறேனே, புகைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனே ஆனால் புகைச்சிடுறேனே, அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் போயிடுறேனே, நான் அல்ல, என்னை அறியாமல் அதை செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அவர்கள் எத்தனையோ பேர் வாடுகிறார்கள், எத்தனையோ பேர் கதறுகிறார்கள். எனக்கு தெரியும், எத்தனையோ பேர் எங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள், எங்களுக்கு இது முடியலை, எங்களுக்கு குடிக்காமல் இருக்கத்தான் ஆசை, இதிலிருந்து வெளியில் வரத்தான் ஆசை, ஆனால் முடியலை, எங்களை யார் விடுதலை ஆக்க கூடும்னு சொல்லி எத்தனையோ பிள்ளைகள் எங்களிடத்தில் கண்ணீரோட கதறி அழுதிருக்கிறார்கள். அதே போல தான் எல்லா மனுஷர்களும் அங்கே பாவம் செய்ய யாருக்கும் விடுத விருப்பம் இல்லை. அந்த பாவத்திலிருந்து விடுதலையடையத்தான் விருப்பம், அந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலையடையத்தான் விருப்பம், நல்லா வாழத்தான் விருப்பம். இதுக்கு ஒரு வழி உண்டா? ஆம் அருமையான சகோதரி சகோதரியே, ஒரு வழி உண்டு. இயேசு சொன்னா, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த இயேசுவிடத்தில் நீங்கள் வைக்கிற போது அவர் அந்த பிள்ளைகளை விடுதலையாக்க அவர் வழியாயிருப்பார். அந்த அவமானத்திலிருந்து அவர்களை உயர்த்த அவர் வழியாயிருப்பார். அந்த இக்கட்டில் இருந்து அவர்களை விடுதலையாக்க அவர் வழியாயிருப்பார். அந்த இயேசுவிடத்தில் நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் அன்றைக்கு அவனை விடுதலையாக்கின அதே இயேசு இன்றைக்கும் உங்களோட வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில எந்த நபர் இருந்தாலும் அந்த நபரை என் கர்த்தர் விடுதலையாக்குவார். பிசாசின் கட்டில் இருந்த அந்த மனுஷனை ஆண்டவர் விடுதலையாக்கின உண்மை என்றால் இந்த வேளையிலும் உங்களோட வாழ்க்கையில யாரெல்லாம் பிசாசின் கட்டில் அடிமைப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் என் ஆண்டவர் விடுதலையாக்குவார். வியாதியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், ட்ரக்ஸ் பிரச்சனையாக இருக்கலாம், ஸ்மோக்கிங்காக இருக்கலாம், அல்லது ட்ரிங்க் ப்ராப்ளமாக இருக்கலாம், மதுபோதை குடிக்கிறதா இருக்கலாம், பாவ காரியம் எதுவாக இருந்தாலும் ஐயோ என் தெய்வமே என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி நீங்கள் கேட்டாலும் சரி, அல்லது உங்களோட நபருக்காக நீங்கள்